அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஸ்பேஸ் சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதி நம.
ஓம் சரவண ஜோதியே நம நம.
சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் முற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும், முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம.
அகத்தீசாய நம. நந்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, பாரதியின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, பாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இதே நடைபெறும். இதற்கு பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் இந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் உங்கள் வழங்கப்படும் உணவும் இதற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி வந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி வந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைப்பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலார் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உலகத்து சட்டைநாதர், முப்பான பிரம்மசித்தர், கேமச்சமணி தேவர், கோப்பான கோரக்க பதஞ்சலியார், குமேல் இடைக்காடு சண்டிகேசர், வாப்பானவாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமேஷ் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாசிரமா என்றோது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவார், அகத்தியரே காஷாய வேடமிவார், அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மாசிரமான்றது அஷ்ட சித்துதனைவார் குளிகைவார், அகத்தியரே கஷாய வேடமிவார், அப்போஸ்தெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னனித்து மேல் செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியர் நினைத்து மேல் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தான் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையர்.
அகத்தியர்தாம் ஐக்கியத்தில் பிறந்த யோகி ஆயத்தட்டனமெல்லாம் ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 5-8-2025 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளிசாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு காய்கறி கூட்டு, குடிநீர், லட்டு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. அப்புறம் சங்கர கோமதி செந்தில்குமார் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் BSNL, Muniyandi sir குடும்பத்தார்கள் BSNL, Shankar Vijayalakshmi அம்மா குடும்பத்தார்கள் BSNL, Maxwell Jeganathan ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL மற்றும் செல்வராஜ் ஐயா செல்வராணியை நாச்சியார் அம்மா தம்பதியர்களின் மகன் ஆசிம் பின் சே யஸ்வந்த், மருமகள் கிந்துஜா குடும்பத்தார்கள். இன்று ஆசிம் பின் சே யஸ்வந்த் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஆசிம் பின் யஸ்வந்த் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிற வேண்டுபவர்கள் அப்பா செல்வராஜ் ஐயா, அம்மா செல்வராணி மற்றும் மனைவி ஹிந்துஜா அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் வித்யா அம்மா அவர்கள் அப்பா சென்னையில் இருக்கிறாங்க, பேரு சேது சங்கர நாராயணன் அவர்களுக்கு நல்ல உடல் நலமும் மனபலமும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க வேண்டுகிறோம். வித்யாம்மா அவர்களின் அப்பா சேது சங்கர நாராயணன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், மனபலம், தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது சென்னையில். மற்றும் காலஞ்சென்ற நினைவில் வாழும் இசக்கிமுத்து என்ற ராஜ் ஐயா அவர்களின் முதல் வருட நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டிக் கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி முத்துலட்சுமி சித்ரா, முத்துலட்சுமி என்ற சித்ரா, மகள்கள் அருணா, அஞ்சனா, உத்ரா, மருமகள்கள் சவுந்தரவல்லி, வேதவல்லி மற்றும் குடும்பத்தார்கள். ஊர் அய்யனார்குளம்பட்டி, மகராஜ நகர். மற்றும் நித்யா அருணா சந்தீப் கோபிநாதன் அவர்கள் மகன் ராயன், குழந்தை ராயனுக்கு 4வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தாத்தா சிதம்பரம் ஐயா டிவிஎஸ் நகர்லேருந்து வந்திருக்கிறாங்க. ராயன் குழந்தைக்கு 4வது பிறந்த நாள். பிறந்த நாள் காணும் குழந்தை ராயனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரிய வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதியாக வந்து ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. குடிக்க தண்ணி எவ்வளோ குடிச்சுக்கிறீங்க.
வெளியே வாங்க ஐயா, முன்னாடி வாங்க, அப்படி வாங்க, முன்னாடி வாங்க.
இதுல
ரெண்டு தயிர், ரெண்டு பிளேட் வாங்க. இங்கே வாங்க.
இந்த 2 பிளேட்டுக்கு லட்டு வேணுமா? இதுல ஒரு லட்டு வைங்க ஐயா. இருங்க, உங்களுக்கு எடுக்கணும்.
ஒரு நிமிஷம் இருங்க, தாரேன்.
முடியாதவங்க அங்கே. Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. சாப்பிட வேணுமாமா? கை நீட்டாதீங்க, ட்ரேல சோறு வைப்போம், அவர் எடுத்துங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
அம்மாவுக்கு ஒரு லட்டு கொடுத்துருங்க, நீங்களே கொடுத்துருங்க.
ஆ சரி.
ஆளை கணக்கு ரெண்டாம் தான் கொடுக்க வேண்டாம்.
டாக்டர் செல்வராஜ் ஐயா மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை.
சாப்பிட போறீங்களா ஆச்சி?
உயர்திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு சங்கரகோமதி செந்தில்குமார் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு நித்ய அருணா சந்தீப் கோபிநாதன் அவர்கள் மகன் ராயனுக்கு 4வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எடுத்து
பிறந்த நாள் காணும் ராயனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ந்த வருங்காலம் கிடைக்க வேண்டுகிறோம். டாக்டர் சிதம்பரம் ஐயா அவர்களின் பேரன் சிதம்பரம் ஐயா அவர்களின் பேரன் ராயன்
ராயன் என்ன
4வது பிறந்த நாள்.
வளர்ச்சியில் வருங்க.
அது நீங்கள் தமிழில் எழுதியிருந்தா தெரிஞ்சிருக்கும். எனக்கு 10th தான், நமக்கு இங்கிலீஷ் நாலேஜ் கிடையாது.
அப்படியா?
நீங்கள் தமிழில் எழுதிருந்தீங்கன்னு கரெக்டாக நான் பார்த்துருக்கேன்.
அப்போ வெளியே வாங்க. தந்தைக்கு ஒரு பிளேட்டு.
இது தமிழ் எழுத Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் சிதம்பரம் ஐயா அவர்கள் பேரன் ராயனுக்கு 4வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அப்போ அங்கே வாங்க. அப்பா நீங்கள் போகலாம். கிடையாது, அவ்வளோதான்.
மற்றும் உயர்திரு திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் BSNL, Muniyandi sir குடும்பத்தார்கள் BSNL, Shankar Vijayalakshmi அம்மா குடும்பத்தார்கள் BSNL, Maxwell Jeganathan ஐயா குடும்பத்தார்கள் BSNL,
ஒரு பிளேட் தானே.
பைத்தியம் பைத்தியம் லட்டு வாங்கி, லட்டு வாங்கி.
Sankara Gomathi Senthilkumar அவர்கள் மற்றும் வித்யா அம்மா அவர்களின் அப்பா சங்கரநாராயணன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல் நலம், மனபலம், தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம்.
அம்மா சரி, நீங்கள் நில்லுங்க தாரேன்.
சென்னை. மற்றும் காலஞ்சென்ற நினைவில் வாழும் இசக்கிமுத்து என்ற ராஜ் அவர்களின் முதல் வருட நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி முத்துலட்சுமி என்ற சித்ரா, மகள்கள் அருணா, அஞ்சனா, உத்தரா, மருமகள்கள் சவுந்தரவல்லி, வேதவல்லி மற்றும் குடும்பத்தார்கள்.
பிளேட்
ஊர் ஐயனாரகுளம்பட்டி, மகாராஜ நகர்.
என்ன சாப்பிட்டு தட்டு வேண்டாம், வெளியே வாங்க.
மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில்.
இருங்க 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 வாங்க.
போருங்க, ஒரு ஆளா வாங்க.
நம்ம ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க.
சரியா? அவனை ஊட்டி விடுங்க வாங்க. அவனுக்கு தட்டு கிடையாது வாங்க. அவனுக்கு தட்டு கிடையாது, ஊட்டி விடுங்க. கீழே போட்டுருவோம். கூடாது கூட என்ன வேணும்? சாம்பார் குழம்பு வேணும். வாங்க. அவன் சின்ன பையன் சூற சூற
இல்லைங்கண்ணே.
வா வா கொஞ்சமா தயிர்.
ஓ மகன் சார், நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க.
லட்டு கீழே போட்டாதே, லட்டு கீழே போட்டாதே. நான் வாங்கி தரேன்.
வெளியே வாங்க.
கூட்டு ஊறுகாய் இருக்கு.
வேணா அதே கிளாஸ் தான் திரும்ப வாங்கிக்கலாம். நீங்க என்னமா எத்தனை கிளாஸ்? ஒரு ஆளுக்கு ஒரு கிளாஸ் தான். அதில் வாங்கினா அதே கிளாஸ் திரும்ப வாங்கிக்கலாம். பைக் கூட்டி
உள்ள போறியா? முடியாத கூட்டிட்டு போ. லட்டு கையில வச்சிருக்கா, விழுந்துறாம.
வர முடியுமா? இந்த கஞ்சி ஊத்துற இடத்துக்கு கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து வந்தாங்க இந்த வேன்.